السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. நாம் மரணிக்குகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவாவை பெற்ற சஹாபாக்கள் என்கிற தொடரிலே நாம் சில செய்திகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது அபா உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவருடைய பெயர் அசலில் சுதைபுன் அஜ்லான் என்று சொல்வார்கள். இவர்களுக்கு அபா உமாமத்துல் பாஹிலி என்று பெயர் பிரபலியமாகிவிட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருக்கத்தை பெற்றவர்கள். மதீனாவில் பிறந்து சாம் தேசத்தில் மரணித்தவர்கள். ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபா உமாமத்துல் பாஹிலி என்று சொல்லக்கூடிய தோழரை அழைத்து, உங்கள் சமூகத்தை சார்ந்த பாகிலிங்கிற ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள், ஹராமான செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு போய் நீங்கள் இஸ்லாத்தை சொல்லி இஸ்லாமின் பக்கம் நீங்கள் அழைப்பு கொடுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வச்சாங்க. இவர் போனார். அபா உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அங்கே போனால் ரத்தத்தை சமைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இவங்க போன உடனே நீங்களும் சாப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்லி சமைத்த ரத்தத்தை கொடுத்தார்கள். அப்போ அபா உமாமத்துல் பாஹிலி சொன்னாங்க, இதை தடுப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இரத்தம் என்பது இறைவனால் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, எனவே இனிமேல் சாப்பிடாதீர்கள் என்று சொல்லி அவர்கள் சொன்னதன் காரணமாக நாங்கள் செய்கிற செயலை குறை சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் கடும் தூரத்திலிருந்து வந்ததால் தாகம் ஏற்பட்டு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க தண்ணியெல்லாம் தரமாட்டேன்னு மறுத்துட்டாங்க. கடுமையான தாகம், நாவும் வறண்டு விட்டது. என்ன செய்வது? ஒரு இடம் கிடைத்தது. அந்த இடத்தில் உறங்குகிறார்கள். உறக்கத்திலேயே ஒரு அழகான ஒரு மனிதர் ஒரு அழகிய பானத்தை கொண்டு வந்து குடிப்பாட்டுகிறார். அந்த கனவில் கொடுத்த அந்த பானத்தை அவர் குடிக்கிறார்கள், குடிக்கிறார்கள். வயிறு நிரம்பி விட்டது. எழுந்து பார்த்தால் உண்மையில் ஏதோ ஒன்றை கொடுத்தது கொண்டு தாகம் அடங்கியிருக்கிறது. இந்த நேரத்தில் அந்த பாகிலி என்ற அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் பெரியவர்கள் இரக்கத்தோடு, எப்பா தண்ணி கேட்டார கொடுக்க மாட்டேன்ட்டமே, அவர் உறங்கி எழுச்சிருக்காரு, போனா போத தண்ணியை கொடுத்துருங்கப்பா அப்படின்னு இறக்கப்பட்டு சொன்ன பொழுது அவர்கள் தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தார்கள். அபா உமாமத்துல் பாஹிலி சொன்னாங்களாம், எனக்கு தண்ணியெல்லாம் வேண்டாம், ஏன்னா நான் உறங்குகிற பொழுது ஒரு அழகிய மனிதர் வந்தார், அவர் எனக்கு தாகத்தை போக்குவதற்காக நீர் மட்டுமல்ல பசியை போக்குவதற்கு உணவும் கொடுத்தார், நான் உண்டு மகிழ்ந்து விட்டேன், எனக்கு வேண்டாம் என்று சொன்னது மட்டுமல்ல, அவர் தூங்குவதற்கு முன்னால் என்ன களைப்போடு இருந்தாரோ அந்த களைப்புகள் களைந்து அவர் சுறுசுறுப்பாக இருப்பதை பார்த்துவிட்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்கள் என்பது ஒரு நிகழ்வை வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த அபா உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் போருக்காக சஹாபாக்களை திரட்டுகிறார்கள். அந்த போருக்கு இவர்களும் வந்து கலந்து கொள்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், உதுல்லாஹ் லி அஷ்ஷஹாதா, நான் போர்க்களத்தில் கலந்து கொள்றேன், நான் மௌத்தா போகணும்னு சொல்லி நீங்க துவா செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டார். ஏனென்று சொன்னால், போர்க்களத்தில் மரணிப்பது என்பது உயர்ந்த அந்தஸ்தை தரும் என்பதால் அதை ஆசைப்பட்டு நான் போர்க்களத்தில் மௌத்தாக வேண்டும் என்று சொல்லி கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் அவர் என்ன மௌத்தை கேட்டாரோ அதற்கு மாறாக சொன்னார்கள், அல்லாஹும்ம சல்லிம்ஹும் வகன்னிம்ஹும், யா அல்லாஹ், போர்க்களத்துக்கு செல்லக்கூடிய அபா முகமது பாஹிலி அவர்களை நீ சலாமத்தாக திரும்பச் செய்வாயாக, அவர்களுக்கு நிறைய கனிமத்து பொருளை கொடுப்பாயாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி துவா செய்தார்கள். போர்க்களத்துக்கு சென்றார், வென்றார், திரும்பி வந்தார், கை நிரம்ப கனிமத்தோடு வந்தார். அடுத்து ஒரு போர்க்கட்டம். இப்படி மூன்று போர்க்களத்திலேயும் ரசூலுல்லாஹ் சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், போர்ல மௌத்தா போகணும் துவா செய்யுங்க அப்படிங்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் மூன்று போர்க்களத்திலும் சொன்னார்கள், அல்லாஹும்ம சல்லிம்ஹும் கன்னிமுஹும், யா அல்லாஹ் அவரை பாதுகாத்தருள்வாயாக, அவர்களுக்கு கை நிறைய பொருளாதாரத்தை கொடுப்பாயாக என்று துவா செய்தது போன்று மூன்று போர்க்களத்திலும் தப்பித்து சலாமத்தாக வந்தது மட்டுமல்ல, கை நிரம்பிய பொருளாதாரத்தோடு வந்தார்கள். வந்துட்டு சொன்னாங்க, ரசூலுல்லாஹ், ஷஹாதத் தான் எனக்கு கிடைக்கல, எனக்கு ஏதாவது ஒரு அமலை சொல்லுங்களேன், அந்த அமலை செய்தால் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நான் பெற வேண்டும், சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று சொன்னார்கள். வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது, என்றைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் நோன்பு வையுங்கள் என்று சொன்னார்களோ அன்றிலிருந்து அவர்கள் வீட்டில் அடுப்பெறிவதை காணவில்லை. ஒருவேளை அடுப்பறிந்தால் சஹாபாக்கள் விளங்கிக் கொள்வார்கள், அவர்கள் வீட்டுக்கு யாரோ ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார் என்பதை விளங்கிக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு நோன்பை தொடர்படியாக பிடித்துக் கொண்டிருந்தார். மற்றொரு நேரத்தில் வந்தார், யார் சொல்லலாம், நோன்பு நிலையிலும் இருந்து கொண்டிருக்கிறேன், வேறு ஏதாவது அமலை செய்யுங்கள் என்று சொல்லித்தார்கள் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அதிகம் சஜிதா செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த சஜிதா தான் நாளை மறுமையில் ஷஃபாத்தையும் அல்லாஹ்வின் ரிதாவையும் பெற்றுத் தரும் என்று சொன்ன பொழுது அதிகம் சஜிதா செய்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்ல என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் துஆ செய்தார்கள் அல்லவா, சல்லிம்ஹும் கன்னிம்ஹும், அவரை பாதுகாப்பாக போர்க்களத்திலிருந்து திரும்பச் செய்வாயாக, பொருளாதாரத்தை நிரம்ப கொடுப்பாயாக என்று பெருமானாரின் துவாவை பெற்றவர்கள்தான் அபா உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஹிஜ்ரி 81, இவர்களுக்கு வயது 71, சிரியா தேசத்தில் மரணமானார் என்பது வரலாறு குறிப்பேடுகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவேதான் சிரியா இருக்கிறதே, அது பரக்கத்து நிறைந்த ஒரு பூமி. பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், அந்த சிரியாவை உலகத்தில் யாராலும் வெல்ல முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு சிரியா தேசம்தான் பலஸ்தீனம் உட்பட எல்லாம் சிரியாவை சார்ந்தது. ஆனால் அன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இருந்தது. இன்றைக்கு பிரிந்திருந்தாலும் கூட கியாமத் நாள் வரைக்கும் அங்கு போராளிகள் தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சிரியாவையும் சிரியாவை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. அவர்களுக்கு வெற்றி வாகை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எப்படி சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு துவாவை பெற்று வாழ்ந்தார்களோ, அதுபோன்று நல்லோர்களின் நன்மக்களின் துவாவை பெற்று வாழக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் நம்மை எல்லாம் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.